Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன எச்சரிக்கையான விஷயம்னு கேட்குறீங்களா? நவக்கிரகங்களில் மிக சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே 19ஆம் தேதி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இரவு வேளையில் அவருடைய இந்த மாற்றமானது எல்லா ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுக்கிர பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி லக்னம் வந்து எது வேணாலும் வந்து விருச்சிக ராசினா இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசி லக்னம் மட்டும் விருச்சிக ராசியாக இருந்தால் இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மே 19ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறாரு. அவருடைய இந்த பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்படிதான் இருக்கும் என்று சில முக்கியமான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அதை தான் வந்து இப்போ நான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலிருந்து துலா ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மற்றும் 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்குது. ஆனால் இப்போது உங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் 6வது வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி 7வது வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் பயிற்சி ஆகியிருக்கிறாரு. 7வது வீடுங்கிறது ரொம்ப முக்கியமான வீடு. இந்த வீடு உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா, அதுவும் தொழிலெல்லாம் என்ன மாதிரியான விளைவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ 7வது வீட்டில் வந்திருக்கக்கூடிய சுக்கிர பயிற்சி உங்களுடைய தொழில் வாழ்க்கையில தாங்க பல சவால்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் இரண்டையுமே கொண்டு வரப்போகுது. எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து சுப கிரகம் என்று சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நல்லதுகளுக்குமே மெயின் காரணமே சுக்கிரன் தான். இப்போ நம்ம ஜாதகமே நாம் ஏதாவது பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து தான் நமக்கு இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அப்படி இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது வீட்டில் இருக்கிறது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வந்து வருங்க. இப்போ தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் சவால்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சவால்கள் வர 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 நீங்கள் பயப்படவே கூடாது. அந்த சவால்களை எதிர்த்து நம்மளால் அந்த சவால்களை வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு அந்த சவால்களை தகுடுபொடி ஆக்கி புதிய வாய்ப்புகள் வந்து பெறுவதற்கு அந்த சுக்கிரனே உதவியாக வருவார். இப்படி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சவாலும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு வாய்ப்பும் இரண்டையுமே கொண்டு வர்றதுல சுக்கிரனை அடிச்சுக்க ஆளே இல்லை. சுக்கிரன் இப்போ அந்த மாதிரி தான் ஒரு வேலையை உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதனால் இனி என்ன தடை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து தொழிலில் போராடுங்க, தொடர்ந்து போராடுங்க, வெற்றி உங்களுக்கு இருக்குது. மேலும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் துறையில் தொடர்புடையவர்களாக இருந்தீங்கன்னா அல்லது வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிர பயிற்சி நேரத்தில் சக பணியாளர்கள் அல்லது போட்டியாளர்களோடு மோதல்கள், போட்டி போன்றவற்றை தவிர்க்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பயங்கர இழப்பை ஏற்படுத்தும். கடினமாகவும் உழைக்கணும், அட் the same time கவனமாகவும் இருக்கணும். இந்த சுக்கிர பயிற்சியில் அது மெயினாக உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவினங்களை தவிர்த்துக்குங்க. ஏன்னா ஒரு செலவினம் நீங்கள் பண்ணுறது அது உங்களுக்கு லாபத்தை தரதா இருந்தால் கூட பரவாயில்ல, அது நஷ்டத்தில் தான் முடியும்னு சொல்லி இந்த சுக்கிர பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தேவையற்ற செலவினங்களை இந்த டைம் தவிர்த்துக்குங்க. தேவையான இடங்களில் மட்டும் செலவிடணும்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கு இந்த சுக்கிர பயிற்சியில். இதுதான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுவும் பண ரீதியாக இதுதான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுக்கப்புறம் தாள்கள் தொடர்பு இல்லாமை அல்லது தவறான புரிதல் காரணமாக உங்கள் மனைவியோடு நல்லிணக்கத்தை உறவையும் பேணுவது கடினமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு அவங்கள ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய உறவில் எந்த நபரையும் கொண்டு வராதிங்க. நல்லிணக்கத்தையும் உறவையும் பேணுவது நீங்கள் இந்த டைம் இப்படிலாம் முயற்சி பண்ணணும். கடினமாக இருக்கும். இந்த கடினமாக இருக்கிறத மாற்றுறதுக்கு நான் சொன்னது போல் நீங்கள் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது நீங்கள் பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க உங்களுடைய வார்த்தைகளை மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் தேர்ந்தெடுக்க அறிவுறுத்தப்படுது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தை மற்றவங்களை எந்த அளவுக்கு வந்து மாற்றுங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதை தெரிஞ்சு நீங்கள் அதுக்காக தான் பொறுமையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிர பயிற்சி வந்து மன அழுத்தம் அல்லது சிறிய உடல்நல தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குதுங்க. இந்த பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் போன்றவற்றை இந்த டைம் செய்யுங்க. நீங்கள் விரும்பினால் யோகா, தியானம் போன்றவற்றை வந்து செய்யலாம், இல்லை உடற்பயிற்சி செய்யலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பராமரிக்கிறதுல வெற்றியை வந்து அடைய முடியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டைம் உங்களுக்கு பரிகாரமாக சிவபெருமானுக்கு வெள்ளை சந்தனம் அல்லது வெள்ளை நிற பூக்களை அர்ப்பணிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் இந்த பரிகாரத்தினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம் என்று இந்த பரிகாரம் மூலிமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க செய்துடுங்க. உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ரீதியாக நல்லது நடக்கும். அதே போல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு 7வது மற்றும் 12வது வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறாரு இந்த சுக்கிரன். இந்த பயிற்சியில் 7வது வீட்டில் தான் வந்திருக்கிறது ஒரு ஸ்பெஷல் விஷயமாக சொல்லப்படுது. மேலும் தொழில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பழைய தொழிலே விரிவுபடுத்துறது, இல்லை பழைய தொழிலில் ஏதாவது மாற்றம் செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். தொழில் ரீதியாக இப்போ நீங்கள் என்ன செய்தாலும் அதில் நல்ல பலன்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க கூட இந்த சுக்கிர பயிற்சியில் தொடங்குங்க. நீங்கள் தொடங்கக்கூடிய உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாபெரும் வெற்றியை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையில் வந்து ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ மாற்றம் செய்யலாம். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறும்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நிரூபிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அமையும். அதுக்கப்புறம் உங்கள் வேலையில் நீங்கள் திருப்தி அடைவீங்க. நீங்கள் வணிகத்துறையோடு தொடர்புடையவர்களாக இருந்தீங்கன்னா ரிஷபராசியில் சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே இருக்குங்க. லாபம் போன்றவற்றில் அடிப்படையில் வணிகத்தில் நல்ல வெற்றியை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லேருந்து நல்ல நிதி வாழ்க்கைகளை பெறலாங்க. நிதி வாழ்க்கையை பெறுவதுன்னு சொல்கிறத விட நிதி பலன்களை நிறைய பார்க்கலாம் என்று சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கை துணையோடு நல்ல மாற்றம் சாதகமான உறவை பேணுவதில் நீங்கள் இப்போ சுக்கிர பயிற்சியில் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றியை பெறலாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சுக்கிர பயிற்சி என்று சொல்லலாங்க. சீரான உணவு காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் பேணி காக்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக இருக்கிறதுக்கு டெய்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சத்தான உணவுகளாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்குங்க. ஏன்னா அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ தேவையற்ற பழிப்பாவங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அந்த பழிப்பாவங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு அரசியலில் இப்போ யாரையும் நம்ப வேண்டாம். எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் ரகசியமாக செய்யணும். இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா அரசியலில் இருக்கிற உங்களுக்கு இப்போ பயங்கரமான ஒரு ஆபத்து புயல் வர வாய்ப்பு இருக்குது இந்த சுக்கிர பயிற்சியில். அதனால தான் யாரையும் நம்ப வேண்டாம் என்று சொல்கிறேன். அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கலைத்துறையில் இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏகபோக வெற்றிகளை பார்க்க முடியாது. உங்கள் துறையில் இப்போ வெற்றி கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய எல்லாமே பாசிட்டிவாக வந்து மாறாது. எல்லாமே வந்து கொஞ்சம் ஆபத்தில் தான் இருக்குது. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்களும் இப்போ எதையும் வந்து புதுசாக வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது. அதாவது எதுவும் வராது, அப்படியே வராததை ஒன்று ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி புதுசாக ஏதாவது பண்ணி அங்கேயும் பிரச்சனை அதிகமாகிறதுக்கு எதையும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இப்போ இருக்கிறதையே செய்துட்டு இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இந்த மாதிரி பயங்கர ரிஸ்க்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. இந்த ரிஸ்க்குகள்லேருந்து சமாளிப்பதற்கு ஓம் மாண்டாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்சு ஒவ்வொரு முறமும் 41 முறை நீங்கள் சொல்லணும். இதை செய்து வரக்கூடிய பட்சத்தில் இந்த ஒரு பரிகாரம் உங்கள் விதியை மொத்தமாக மாற்றும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த சுக்கிர பயிற்சியில் நடந்துக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.